ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்ச சீரியலில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சூர்யாவுக்கு இப்போது நந்தினியை காணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிடுச்சு. ஸோ இனி சூர்யா நந்தினியை எங்கே போனான்னு சொல்லிட்டு தேடி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த சூர்யா ஃபுல் போதையில் என்ன ஆச்சுன்னே தெரியாமல் இருக்கார். அப்போது அங்கே வந்து அருணாச்சலம் நந்தினியை காணும் அப்படின்னு சொல்ல சூர்யா ரொம்ப கேர்லெஸ்ஸாக கேஷுவலாக அவள் இங்கே தான்ப்பா கிச்சனில் தான் இருக்கா அப்படின்னு பதில் சொல்ல, கடுப்பான அருணாச்சலம் நந்தினியை நேற்று நைட்லேருந்து காணும், நீ என்னடானா கிச்சனில் இருக்கான்னு சொல்கிற, நீ என்ன புள்ளியோ அப்படின்னு சத்தம் போடுறாரு. ஸோ இப்போ தான் சூர்யாவுக்கு புரியுது நந்தினியை காணும் அப்படின்ற விஷயம் புரிய வருது. ஸோ இந்த ஊரில் அவளுக்கு யாரும் தெரியாது, எங்கே போயிருப்பா என்ன பண்ணான்னு சொல்லிட்டு சூர்யா இப்போது அவன் ஃப்ரெண்டு வீட்டில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிற. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க சில அட்வைஸ்லாம் கொடுக்குறாங்க. அப்போது அங்கேருந்து வெளியே வரும்பொழுது யாரோ நந்தினின்னு சொல்லி கூப்பிட சூர்யா திரும்பி பார்க்குறேன். ஆனால் நந்தினி கிடையாது. பட் நந்தினி இப்போது யார் கடத்தி வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த அர்ச்சனா தான் கடத்தி வச்சுருக்கு. இதில் அந்த மினிஸ்டர் வேறு இப்போ தாம்மா நீ என் பொண்ணுன்னு நிரூபிச்சிருக்க, ரத்னவேல் பொண்ணா சும்மாவா பண்ணுற மாதிரி இப்போது வந்து பிளான்லாம் போடுறாங்க. ஸோ இவங்க நந்தினியை என்ன பண்ண போகிறாங்க, சூர்யா நந்தினியை எப்படி காப்பாற்ற போகிறாரு, செம்மையாக இருக்க போது பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.